இந்த நெக்குக்கு தான் நம்ம கை ரெடி, இந்த நெக்குக்கு கை ரெடி பண்ண போகிறோம் நம்ம.
ஆ.
அந்த அந்த நெக்குக்கு இந்த கை டிசைனு நம்ம ரெடி பண்ணுறோமா, எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த பிட்டு வந்து புடவையிலேருந்து நான் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கினேன். கட் பண்ணி நீட்டாக எடுத்துகிட்டு உள்ளே லைனிங் வச்சு இப்படி நம்ம சதுரமாக தையல் போட்டு எடுத்துக்கணும். தையல் போட்டு எடுத்துகிட்டு இந்த பிசுரெல்லாம் வந்து க கட் பண்ணி எடுத்துகிட்டு இது ரெடி பண்ணி வச்சுட்டோம். அடுத்தது லைனிங். நம்ம லைனிங்கு ரெண்டாக இப்படி மடித்து கட் பண்ணி அளவு பார்த்து எடுத்து வச்சாச்சு. இப்போது இங்கேருந்து ரெண்டு சென்டிமீட்ரு, இங்கேருந்து நாலு சென்டிமீட்ரு வச்சு இப்படி ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டு இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இதை கட் பண்ணி எடுத்துட்டு இப்போது இந்த கை பீஸ் இருக்குதுன்னா நல்ல பீஸு, அது கூட வச்சு ஜாயின் பண்ணலாம். இங்கே வச்சு இப்படி தையல் போடலாம். தையல் போட்டு முடிச்சுட்டு இந்த இது எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி இப்படி திருப்பி திருப்பி இப்படி மேலே ஒரு தையல் போட்டுக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு இப்போது கீழே மடித்து இப்படி தையல் போட்டுட்டு கீழே மடித்து இப்படி தையல் போடணும். இப்போது இந்த பக்கம் ஒரு தையல் போட்டுக்கலாம். சுற்றி கை சுற்றி அப்படியே தையல் போட்டு எடுத்துடலாம். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம்.
இதெல்லாம் எக்ஸ்ட்ரா கை கை கட் பண்ணி எடுத்துட்டோன்னே ஷேப் இப்படி வந்துச்சா. நம்ம ஏற்கனவே இந்த பீஸு நம்ம டைம் நாட்டை கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கிறோம்.
ஓகே.
இங்கே வந்து இங்கே நாச்சு போட்டுக்கலாம். அதே போல் ரெண்டு பக்கமும் சம்மாக வச்சு நாச்சு இப்படி போட்டுக்கலாம். இந்த நாச்சு போட்டு இங்கே இதுக்குள்ள இது சென்டர் பாயிண்ட்டுக்கு நீட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டு ஃபில்ட்டு இது இந்த சைடில் அஞ்சு ஃபில்ட்டு வச்சு இப்படி தையல் போட்டுருவோம். இங்கே இப்படி தையல் போட்டு இப்போது இந்த சைடில் இந்த சைடில் அதே போல் இது அது போல் ஒன்று மேலே ஒன்று வச்சோம்னா அழகாக வரும். இப்போ இது வருமா இது வச்சு தச்சு எடுத்துடலாம். இது தச்சு எடுத்துட்டு மேல் பக்கம், இது கீழ் பக்கம், இப்போ மேல் பக்கமும் கரெக்டாக நம்ம இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து மறுபடியும் ஃபில்ட் வச்சுக்கலாம். வச்சு மேலே ஒரு தையல் போட்டுக்கலாம். இதம்மா இது ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இப்போது இந்த பீஸ் வந்து இங்கே லைனிங் நம்ம வச்சு இப்படி கட் பண்ணல அந்த பீஸ் இது இதை நம்ம பத்திரமா வச்சுக்கணும். இது எடுத்து இது கூட பேப்பர் பேப்பரில் இப்படி வச்சு பேப்பர் வந்து ரெண்டாக மடிச்சிக்கணும். மடித்து இந்த துணியை வந்து ரெண்டாக இது பாரு, இது பாரு, இப்படி பிரித்தோன்னே இது ரெண்டாக மடித்து இங்கேருந்து எக்ஸ்ட்ரா வந்து நம்ம இப்படி பேப்பரில் வச்சு இப்படி மார்க் பண்ணிக்கணும். இவ்வளோ எக்ஸ்ட்ரா வந்து ஒன் இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம போட்டோம்னா தான் நம்மளுக்கு கரெக்டாக வரும். இங்கேருந்து ஒன் இன்ச்சு, அதே போல் ஃபுல்லாக ஒன் இன்ச்சு. இப்போது இந்த பேப்பரை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது இது ரெண்டும் கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இந்த பேப்பர் வந்து இது இருக்குல்ல நம்ம துணி, இது மேலே வச்சு அப்படியே சுற்றி ஒரு தையல் போட்டுடலாம்.
மேல் பக்கம் வச்சு அப்படியே ஒரு தையல் போட்டு எடுத்துடலாம். இப்போ மேல் வச்சு தைச்சி போட்டதுனால நம்ம இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த பேப்பர் விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஷேப் வந்துச்சா? இந்த ஷேப் வந்து இது மேலே வச்சு அப்படியே நம்ம தையல் போட்டு விட்டுடலாம். இப்போ இப்படி வச்சு சுற்றி ஒரு தையல் போட்டுடலாம். இப்போ இதுக்கு மேட்சாக லேஸு.
ஸ்டார்ட்.
இதை சுற்றி இப்படி தையல் போட்டுட்டு இந்த பேப்பர் பின்னாடி இருக்குது இல்லைம்மா, இதை அப்படியே இப்படி பிச்சு எடுத்துடலாம். மொத்தம் இப்படி பிச்சு எடுத்துட்டோம்னா இப்படி வந்துச்சு. இப்போ இதுக்கு மேட்சாக லேஸு. லேஸ் வச்சு தச்சு எடுத்துடலாம். டபுள் தையல் போட்டாச்சு. இது முடிச்சிட்டோன்னே இதுக்கு பட்டன். இப்போ இந்த மணி எடுத்து இந்த கையில் வச்சு இப்படி ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம்.